சமூகத்திலே கல்வி அறிவு உயர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட மூட நம்பிக்கைகள் இன்னும் தலைவிட்டு கொண்டு துளிர்விட்டு கொண்டு வளர்ந்து மரமாகி விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது என்பது ஒரு கசப்பான ஒரு உண்மைதான். நம்முடைய சமூகத்தில் இந்த மூட நம்பிக்கைகள் பல துறைகளிலே இருக்கலாம். நாம் பேசக்கூடியது மார்க்கம் என்ற பெயரிலே ஈமானுக்கு ஆபத்தாக, ஈமானுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளைத்தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய நிகழ்ச்சியினுடைய தலைப்புகளில் திருமணத்தை பற்றி பேசுகின்ற போது நாள் பார்ப்பது, நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பது போன்ற விடயங்களை சொல்லியிருந்தார்கள். அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பது கூட ஒரு மூட நம்பிக்கை தான். ஏனென்றால் ஒரு நாள் எப்படி நல்ல நாள் கெட்ட நாளாக மாறும்? ரெண்டு டீம் விளையாடுதுன்னு சொன்னா ஒரே நேரத்தில் தான் ஒன்று தோக்குது, ஒன்று ஜெயிக்குது. ரெண்டு பேர் மோதுறாங்கன்னு சொன்னா, ரெண்டு ரெண்டு கிளப் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் இறங்குதுன்னு சொன்னா ஒரே செகண்ட்ல ஒன்று தோக்குது, ஒன்று ஜெயிக்குது. அப்ப எப்படி அது நல்ல நாள், எப்படி அது கெட்ட நாள்? சிந்திச்சு பாருங்க. மரணங்களும் நடக்குது, குழந்தைகளும் பிறக்குது. ஆக அது ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத அந்த தலைப்பில் அழகாக சுட்டி காட்டினாங்க. அடுத்து இந்த மார்க்கம் என்ற பெயர்ல பிரிந்துகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், அந்த மூட நம்பிக்கைகள் தெளிவாக சொல்லப்பட்டது. நாற்பது முழத்து அவுலியான்னு நம்ம வழங்குறோம். நாற்பது முழத்து அவுலியான்னா அவரை வைஃப் எத்தனை முழம், அவரை கபர் எங்கே, யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இந்த நாற்பது நாற்பது முழத்து அவுலியா கபரை போய் பாருங்க. நம்ம யார் அடி கபரு என்ன சைஸில் இருக்கு, அந்த சைஸில் கொஞ்சம் நீளமாக இருக்கு. ஏன்னா ஒரு ஆள் நீளும் போது நீளத்துக்கு ஏற்ற மாதிரி அகலமாகக்கூடாதா? அதையெல்லாம் மறந்து கபரை நீட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வரட்டுமே, தோண்டி பார்ப்போமே முள்ளந்தாண்டு எத்தனை முழம் என்று. நாற்பது முழம் எங்க இங்க வந்து சேர்ந்திருக்குது, சிந்திச்சு பாருங்க. அப்ப இதெல்லாம் ஒரு ஒரு விகைப்புக்குரிய ஒரு விஷயம். அப்படி நாற்பது முழத்தில் ஒரு ஆள் இருந்தா கரண்ட் அடிச்சே மவுத்தா போயிருப்பாரு. அவ்வளவு ரோட்ல எல்லாம் கரண்ட் போயிட்டு இருக்குது. அப்ப இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்க, அழகா தெளிவா பேசினாங்க. அந்த விட்டு சென்ற தொட்டு சென்ற குறைகளை நிரப்புறதுக்கு தான் இருக்கிற மிச்ச நேரத்தை நமக்கு தந்திருக்கிறாங்க. இதுல நாங்க பார்க்கலாம், நம்ம சமூகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை ஓரளவுக்கு நாங்க தொட்டு தொட்டு பார்க்கலாம். அதுல பாருங்க, மார்க்கம் என்ற பேர்ல அந்த மூட நம்பிக்கை, ஆலிம்சாக்கள், ஷேக் நாயகங்கள் என்கிறவங்க நிறைய மூட நம்பிக்கைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மக்கள் பலியாயிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம கிட்ட குர்ஆன் ஹதீஸ் இல்லை. நம்ம கிட்ட சரியான குர்ஆன் ஹதீஸ் இல்லாட்டி பலியாயிட்டு இருப்பாங்க. அனைத்தா நான் இந்த சென்ற ஏழாம் தகுதி இஜித்திமாவுல கூட பேசியிருந்தேன். என்கிட்ட ஒரு கிளைண்டை கொண்டாந்துருந்தாங்க. என்கிட்ட ஒரு கிளைண்டை கொண்டாந்துருந்தாங்க. அவங்களுக்கு ஜின் பூந்துட்டான் உள்ளுக்குள்ள. என்ன ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்னு சொன்னா, உங்க ஊர்ல இந்த நிந்த ஊர்ல ஜின் விரட்டுற ஒருத்தர்கிட்ட அவரை கொண்டாந்துருக்காங்க. அவங்க நிந்த ஊர் கிடையாது, நோயாளி. ஆனா அந்த நோயாளிக்கு குணப்படுத்தின அந்த மனநோயாளி இங்கதான் இருக்கிறாரு. அவர்கிட்ட ஜின்ன விரட்டுறது கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்தாலும் அந்த ஜின்ன விரட்டுறதுக்கு அந்த ஆள் என்ன பண்ணிக்கிறான்னு சொன்னா, மிளகை இடிச்சு, மிளகு இருக்குதுல்ல, அந்த முள மிளகை இடிச்சு பவுடரை கொண்டாந்து அந்த ரெண்டு கண்ணுல அந்த பொள்ளட அந்த பொம்பளை பிள்ளை ஒன்று ரெண்டு கண்ணுலயும் அந்த மிளகுத்தூளை போட்டிக்கான். ஒரு கண்ணு தொண்ணூறு சதவீதம் பார்வையை இழந்துட்டு ரொம்ப மங்கி போச்சு. இன்னொரு கண்ணு ஐம்பது இருபது சதவீதத்துல நிக்கிது. எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம், மூட நம்பிக்கையும் பாருங்க. இதுக்கு இத்தனைக்கும் அந்த பிள்ளைக்குள்ள ஜின்னு பூந்தன்னு சொல்லி எவன் சொன்னான்? அது ஒரு மனநோயில ஒரு வகை. அந்த பிள்ளைக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, அப்ப அதை குணப்படுத்தணும். அப்ப இவன் நம்பிக்கை என்னன்னா, ஒரு ஆளுக்குள்ள ஜின்னு பூந்துக்கிட்டு ஆடுது. நிறைய பேர் இந்த வாரத்துக்கு முன்னே ஒரு பேயை கொண்டாந்துட்டாங்க நேட்ட வலிக்கிறது வாரத்துக்கு இரவு ஆகி போச்சு எனக்கு. அப்ப என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு பேயை கொண்டாந்துட்டாங்க. ஜின்னு பூந்துட்டு தான் கொண்டாந்தாங்க. உண்மையில ஜின்னெல்லாம் கிடையாது, அவங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ் அவங்க சரியாக முகாமைத்துவம் செய்யாதனால ஏற்பட்ட ஒரு விளைவு, அவங்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ், கிராண்டிஸ் டெலியூஷன் சொல்லுவாங்க. கிராண்டிஸ் டெலியூஷன், தனக்குள்ள ஒரு சக்தி வருது, ஒரு தெய்வீக சக்தி ஒன்று வருது அப்படின்னு அவங்க நம்புறது, அல்லது கன்வர்சன் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. அப்ப இதை போய் பேவரற்றம்னு சொல்லிக்கிட்டு என்ன மிளகா பொடியை தூக்கி போறான், மந்திரிக்கிறான், காய் காய் என்ன தேசிக்காய் ஓட்டுறான், பூசணிக்காய் கட்டுறான், மந்திரிக்கிறான், ஓதுறான், அட்டிக்கிறான், சங்கிலியில எல்லாம் கட்டி போறான், இதெல்லாம் நடக்குது. அப்ப இது இந்த சமூகத்தில் ஏற்பட்ட ஒரு மூட நம்பிக்கை. எப்படி இது எப்படி இந்த மூட நம்பிக்கைகள் விஸ்வரூபம் இருக்குன்னா மார்க்கம் என்ற பேர்ல போகுது. அவர் ஆலிம்சா, அவர் குர்ஆனுக்குள்ளால ஓதுறாராம். குர்ஆனுக்குள்ளால ஓதுறதா என்ன நீங்க நினைச்சிட்டீங்க? குர்ஆனுங்கிறது நாங்க பின்பற்றுறது, குர்ஆனை பின்பற்றணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, கான ஹுலுகுஹு குர்ஆனா, முஹம்மது நபியுடைய பண்பு குர்ஆனாக இருந்தது அப்படித்தான் சொல்றாங்க. நம்முடவன் வாழ்றதெல்லாம் தலகுல, நான் கட்டி தொங்க விடுறது குர்ஆன் தேவைப்படுது. குர்ஆனை கொண்டே சிறை வைக்கிறான்.
வாழ்வியல் வழிகாட்டியாக வந்த இந்த குர்ஆனை தலானிக்கு அடியில வச்சு பாலியல் வழிகாட்டிக்கு எடுக்கிறான். அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்ப இந்த நிலைமை மாறணும், இந்த நிலைமை மாறணும். அப்ப இது நிறைய மூட நம்பிக்கைகளை கொண்டு வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் அத்தா காஹினன் வ அர்ராஃபன் வ சத்தக பிமா யகுல் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் குறிகாரன் சாத்திரக்காரனிடம் போய் அவன் சொல்றதை உண்மை என்று நம்புறாங்களோ அவங்க நபி மீது அருளப்பட்ட குர்ஆனை நிராகரிச்சிட்டாங்கிறாங்க. நல்லா கவனிங்க, குறிகாரன் சாத்திரக்காரனிடம் போய் அவன் சொல்றதை உண்மை என்று நம்பினால் குர்ஆனை நிராகரித்து விட்டான் அப்படின்னாங்க. குர்ஆனை நிராகரிச்சவன் முஸ்லீமா இருக்க முடியுமா? நான் கேட்கிறேன், திருக்குர்ஆனை நிராகரிச்சவன் முஸ்லீம் ஆக முடியுமா? இதுல ஆச்சரியம் என்னண்டா, இந்த குறி சாத்திரம் பார்க்கிறவனே ஒரு ஆலிம் சாப்பா இருக்கிறதும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எவன் குர்ஆனை போதிக்க வந்தானோ, எவன் குர்ஆனை எடுத்து சொல்ல வந்தானோ, அவனுக்கிட்ட போனா குர்ஆனை நிராகரிக்கிறதுக்கு சமனாகுதுன்னு அவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்? நீ நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஒரு காலத்துல எங்கட ஊர்ல உலமா சபை தலைவர் தொழிலே குறிசாத்திரம் பாக்குறது தான். அதனாலதான் எங்கட வாப்பா குறிசாத்திரம் பார்க்கும்போது அவருக்கு எனக்கு மூணு வருஷம் சண்டை, இது தப்பு, விடுங்க விடுங்க விடுங்க. மூணு வருஷமா அவர் லேட்டானதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஆதாரம் சொன்னது, நம்ம ஊரு உலமா சபை தலைவரே குறி பார்க்கிறார், நீ முந்தநாத்து முளைச்சவன், நீ முந்தநாத்து முளைச்சவன் தான் நமக்குள்ள சண்டையே. ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கண்டா, ஆலிம் சாப் செஞ்சா அதான் மார்க்கம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நிலைமை மாறணும், அந்த நிலைமை மாறணும். ஆளை பார்த்து மார்க்கத்தை எடை போடாதீங்க. அல் குர்ஆனையும் ஹதீதையும் பார்த்து தான் என்ன செய்யணும், மார்க்கத்தை எடை போட்டு பார்க்கணும். குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இன்றைக்கு கைவிட்டுட்டாங்க நிறைய பேர். சில கண்டிஷன் வைக்கிறாங்க, பேச்சுவார்த்தைக்கு வந்தா தான் உங்கள்கிட்ட நாங்க வருவோங்கிற அளவுக்கு போயிட்டு பஞ்சு. குர்ஆன் ஹதீஸை என்ன வருவோம்ன்றது இல்லை, பேச்சுவார்த்தைக்கு வந்தா உங்களோட பயானுக்கு வருவோம். எங்க போகுது ஈமான் இஸ்லாம், எங்க போயிட்டு இருக்குது, இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்ங்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை தலைகீழா புரண்டு போயிட்டு இருக்குது. அப்ப ஆளை பார்க்காதீங்க, குர்ஆனா ஹதீதா அதை பாருங்க, அதுல என்ன இருக்குதுங்கிறத பார்க்கணும் இன்னைக்கு. அப்ப மௌலவி என்கிறவர் இன்றைக்கு குறிசாத்திரம் பார்க்கறது ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க குறிசாத்திரம் பார்க்காங்க, அதுக்கிட்ட நாங்க போறோம். நான் கேட்கிறேன், குறிசாத்திரம் பார்க்கறோன்ற போய் என்ன கேட்க போறோம்? நாங்க நடந்து முடிந்த ஒரு விஷயத்தை கேட்க போறோம், இல்ல நடக்க போறதை பற்றி ஒரு எச்சரிக்கை நியூஸ் கேட்க போறோம், என்ன ஒரு எச்சரிக்கை.